அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் அல்லாஹ்வினுடைய வல்லமை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதில் அல்லாஹ் நேரடியாக தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துவான் அப்படின்னு செய்தியை பார்த்தோம். அதில் உசைர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய ஒரு நபி, அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ஊருக்கு போனாங்க. அந்த ஊர் ஃபுல்லாக மக்கி மண்ணோட மண்ணாக போய் பாலடைஞ்சு போய் கிடந்துச்சு. அல்லாஹ் அந்த ஊரை எப்படி உயிர்ப்பிப்ப அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான்னா உசைர் அலைஹிஸ்ஸலாமை 100 வருஷம் எல்லாம் தூங்க வச்சு மூத்தாக்கிட்டான். மூத்தாக்கின பின்னாடி அவங்களை எழுப்புனான். எழுப்பி, உசைரே, நீங்கள் கொண்டு வந்த குடிபானத்தையும் உணவையும் பாருங்கள் அப்படின்லாம் சொல்லும்போது ரொட்டி கொண்டு போயிருந்தாங்க, அது திராட்சை ஜூஸு கொண்டு போயிருந்தாங்க. ரெண்டுமே ஒன்றும் செய்யாமல் கெட்டு போகாமல் அப்படியே இருந்துச்சு. அல்லாஹ் கேட்டான், எவ்வளோ காலம் நீங்கள் தூங்குனீங்கன்னு கேட்கும்போது கொஞ்ச நேரம் தூங்கியிருப்பேன் அல்லது ஒரு நாள் தூங்கியிருப்பேன் அப்படின்னாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னால், 100 வருஷம் தூங்கியிருக்கீங்க, இந்த குடிபானத்தையும் இந்த உணவையும் பாருங்கன்னு கெட்டு போகவே இல்லை. ஆனால் இந்த பக்கம் திரும்பி பாருங்கன்னு பார்க்கும்போது அவங்க சவாரி செஞ்ச அந்த கோவேரி கழுதை அப்படியே மண்ணோட மண்ணாக மக்கி எலும்புலாம் ஒன்றும் இல்லாமல் போச்சு. இப்போ அல்லாஹ் சொன்னால், என்னுடைய வல்லமையினால் எந்திரின்னு சொல்லும்போது இந்த மக்கி போன கோவேரி கழுதை திரும்ப எந்திரிச்சு கோவேரி கழுதையாக உருவெடுத்துச்சு. அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை நேரடியாக காமிச்சான். இப்போ தான் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, யா அல்லாஹ், நீ எல்லா பொருட்களையும் சக்தி படைத்தவன் என்பதாக சொன்னார்கள். எனவே இறைவன் சக்தி படைத்தவன், அவருடைய குதிரத்தை நம்புவோம், உயர்வை பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.